எல்லாருக்கும் வணக்கமா. இந்த பதிவில் நாளை புரட்டாசி தொடங்குது இல்லையாம்மா? புரட்டாசி மாதம் அப்படின்னாவே கடவுளுக்கு உரிய மாதம். அதாவது புரட்டாசி மாதம் அப்படின்னாலே பெருமாளுக்கு விரதம் இருக்கணும் இல்லைங்களாம்மா? பெருமாளுக்கு உரிய மாதம். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபடணும், அசைவம் சாப்பிடக்கூடாது. முக்கியமாக நம்முடைய இந்து மதிக்கை மத மத நம்பிக்கையில் சொல்லப்பட்ட ஒரு முக்கியமான விஷயம் இல்லையாம்மா? இப்போ தடைகள்லாம் அகலணும், முன் நான் செய்கிற ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து சரியாக அமையணுன்றப்போ, காரிய சித்தி அடையணுன்றப்போ விநாயகரை வழிபடணும். வேலை கிடைக்கணும் அப்படின்றப்போ, வாழ்க்கையில் முன்னேறணுன்றப்போ முருகப்பெருமானை வழிபடுறோம். தீமைகள்லாம் அகலணும், உலகத்தில் இன்பங்கள் எல்லாமே என்னோட வந்து சேரணும், முக்தி நிலையில அடையணுன்றப்போ சிவபெருமானை வழிபடுறோம். கலைக்கும் கல்விக்கும் அதிபதி நிறைய கிடைக்கணுன்றப்போ, நல்லா அதில் சிறந்து விளங்கணுன்றப்போ சரஸ்வதியை வழிபடுறோம்லாமா. செல்வத்திற்கு வந்து மகாலட்சுமி வழிபடுறோம். வீரத்துக்கு மா துணிச்சல் மங்களம் பெறல பராசக்தி வழிபடுறோம். அதே மாதிரி ஞானத்துக்கு குரு பகவானை வழிபடுறோம். இப்படி ஒவ்வொரு தெய்வத்தை நம்ம வழிபடுறோம் இல்லையா? ஒரு ஒரு விஷயத்துக்காக. நம்ம வீட்டு பூஜை அறையில் கூடமா ஒரே ஒரு ஃபோட்டோ இருக்காது, நிறைய ஃபோட்டோக்கள் இருக்கும் இல்லையா? அப்படி ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உரிய அந்த நாளை நம்ம பயன்படுத்தணும்னு வச்சுக்கோங்கம்மா. அந்த நாளை நம்ம அவங்கள மனசார வழிபட்டு அப்படின்றப்போ நிச்சயமாக அவங்க ரொம்ப சந்தோஷமாயிட்டு நம்மளுக்கு கேட்குற விஷயங்களை செஞ்சு கொடுப்பாங்கம்மா. புரட்டாசி மாதத்தில் மற்ற தெய்வங்கள் அருளை பெற என்ன செய்யணுன்ற ஒரு சந்தேகம் பலருக்கும் இருக்கும். ஆனால் புரட்டாசி மாதத்தில் விரதம் இருந்தால் பெருமாள் அருள் மட்டும் கிடையாதுமா, உலக தெய்வங்கள் அனைத்தோட அருளையும் பெற முடியும். சரி, அந்த புரட்டாசி மாதம் நீங்கள் என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் வந்து பெருமாள் மாதம் அப்படின்னு சொல்கிறாங்கம்மா. இதில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. இந்த புரட்டாசி சனிக்கிழமையில யாருக்கும் கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாதுமா. ஏன்னா அது சரி சரி செய்யவே முடியாது. தர்மங்கள் நிறைய செய்யலாமா சனிக்கிழமையில. புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்தால் குலதெய்வத்தோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முக்கியமாக சித்தி விநாயகருக்கு புரட்டாசி மாதம் வளர்பிறையில் திதியில் விரதம் இருந்தீங்கன்னா எதிரிகள் தொல்லை இருக்காது. புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரிச்சாருமா. அதனால் அதன் காரணமாக அவரால் ஏற்படும் கெடுபலன்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ அந்த இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில முறையாக வழிபட்டீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு சனி பகவானோட தாக்கம் கொஞ்சம் குறையுமா. முக்கியமாக செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் இதெல்லாம் ஃபுல்லாக கிடைக்கணுன்றப்போ நீங்கள் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் செ நான் சொல்கிறத செஞ்சால் போதுமா. திருமண தடை, கல்வி தடை, நோய் பிரச்சனை, ப பணப்பிரச்சனை உள்ளவங்க யாராக இருந்தாலும் இந்த ஒரு எளிமையான விஷயத்த பண்ணுங்கம்மா. அதாவது உங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருக்குது அப்படின்றப்பமா அந்த பெருமாள் படம் நல்லா தொடச்சி தினமுமே இல்லை சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு சொம்பில் தண்ணி மாதிரி வச்சு அதை சுற்றி துள துளசியால் கட்டி நடுவில் அதில் துளசி போட்டு ஒரு ஏலக்காய் போட்டு அதை நீங்கள் அவருக்கு வந்து படைச்சிங்கன்றப்பமா அது ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயமா. அதை நீங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு எல்லாரும் கொடுங்கம்மா. உங்கள் வீட்டில் அடிக்கடி குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போகுதுன்றப்போ இதை செய்யும்பொழுது அதெல்லாம் சரியாகும். நீங்கள் பெருமாளுக்கு அந்த தீர்த்தத்தை படைக்கும்போது கோவில் அதை படைக்கப்படுற தீர்த்தமாக உங்கள் வீடும் ஒரு கோவிலாக மாறுமா. உங்கள் வீட்டில் என்ன கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாம் சரியாகும் நிச்சயமாம்மா, ரொம்ப நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் டெ சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாளுக்கு ஒரு நாள் சக்கரை பொங்கல், ஒரு நாள் வெண்பொங்கல், ஒரு நாள் புளி சாதம், இந்த மாதிரி ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு நாளுமே சனிக்கிழமை சனிக்கிழமை ஏதாவது ஒரு படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லதுமா. ஒரு சில பேர் மாதம் இருந்து வழிபடுவாங்க, ஒரு சில பேர் சனி வாரங்களை மட்டும் விரதம் விரதம் இருப்பாங்க, இன்னும் ஒரு சிலர் அந்த பர்டிகுலர் வாரத்தில் மட்டும் இருப்பாங்க. உங்களுக்கு எப்படி இருந்து வழிபட முடியுமோ அப்படி வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. நீங்கள் பெருமாளுக்கு வந்து துளசி மலைகள் நிறைய அணிவீங்க. அவர் முழு மனதார நினச்சிக்கோங்க. அவருடைய சக்தி வாய்ந்த ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லிகிட்டே இருங்க. இதன் மூலம் செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்க கஷ்டங்கள்லாம் அகலும். ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்குமா. நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இந்த பதிவு தீர்த்தத்தை கண்டிப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கான பதிவு. கண்டிப்பாக கோவில் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபட்டுட்டு வாங்க. எவ்வளோ விஷயம் இருந்தாலும் பெருமாள் உங்களுக்கு சரி செஞ்சு கொடுப்பாரு. ரொம்ப ரொம்ப பிரச்சனை மேலே பிரச்சனை வருதுன்றப்போ உங்களால் முடிஞ்சுது அப்படின்றப்போ திருப்பதிக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்கம்மா. ரொம்ப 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 நல்லது. எந்த தெய்வத்தையும் நம்ம முன நம்புகிறோம் அப்படின்றப்போ நிச்சயமாக அவங்களுக்கு வந்து நம்பிக்கை கொடுக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கேட்குற விஷயங்களையும் செஞ்சு கொடுப்பாங்கம்மா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.